ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா காராமணி காய் கூட்டு தான் பண்ண போகிறோம். அந்த கூட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கூட்டு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். தண்ணி சூடானதும் கட் பண்ணி வச்ச காராமணி காய் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு காயையும் பருப்பையும் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ காரமணி காயும் பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் ஜீரகம், 2 வரமிளகா, 2 பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு 2 பல் பூண்டை நல்லா தட்டிட்டு சேர்த்து வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். ஏற்கனவே காய் வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு பார்த்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட வேக வச்ச பருப்பையும் காரமணி காயையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 3 நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 3 நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான காராமணி காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இந்த காராமணி காய் கூட்டை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.